வணக்கம். உங்களை ஆதிக்குடி அப்படிங்கிற கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். பச்சை பசேல்னு அருமையான இரண்டு பக்கமும் ரம்யமான காட்சிகளை பார்த்துக்கிட்டே நம்ம பயணம் செய்யலாம். ஆதிக்குடி அப்படிங்கிறது திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய லால்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. அழகான இந்த கிராமத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது. இந்த கோயிலில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருநாமம் அங்குரேஸ்வரர். இந்த கோயிலினுடைய தல வரலாறு என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் யமதர்மராஜாவுடைய கோபத்துக்கு ஆளாகி தண்டத்தினால் அடிபட்டு அங்கஹீனம் அடைகிறாரு. அந்த அங்கஹீனம் போகணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வழிபட்டு அங்கஹீனம் மறைந்த ஒரு திருத்தலமாக இந்த தலம் இருக்கு. இந்த கோயிலில் ஒரு தனி சன்னதி விமல லிங்கேஸ்வரருக்கு இருக்கு. இந்த விமல லிங்கமே சனீஸ்வரனாகவும் கருதப்படுறாரு. விமல லிங்கேஸ்வரரே சனீஸ்வர பகவானுக்குரிய அருட்கடாட்சத்தை அளிக்கக்கூடியவரா இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுக்கு இங்கே தனி சன்னதின்னு கிடையாது. இந்த ஊர்ல காசி விமல தீர்த்தம் அப்படின்னு ஒன்று ஒரு கால்வாய் மாதிரி ஓடுது. அந்த காசி தீர்த்தம் கங்கைக்கு இணையான ஒரு தீர்த்தமாக இங்கே ஓடுறதா மக்கள் கருதுறாங்க. வீட்டில் யாராவது ஆக்சிடென்ட் சந்திச்சு கை கால் ஏதாவது உடல் உபாதை இருந்ததுன்னா, ஃப்ராக்சர் போல பல நாட்களாக அவங்களுக்கு கஷ்டங்கள் வலிகள் இருந்ததுன்னா, இந்த கோயிலில் வந்து விமலலிங்கத்துக்கு சிறப்பு ஆராதனை செஞ்சால் அந்த உபாதைகள் மறையும், மீண்டும் பழையபடி அவங்களுடைய தேகம் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இரண்டாம் பராந்தக சோழன் கட்டிய இந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயர் பிரேமாம்பிகை. அத்தனை பிரேமையோட நமக்கு அருள்பாலிக்க காத்துட்ருக்காங்க. லால்குடி பக்கம் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் நிச்சயமா இந்த கோயிலுக்கு போய் அங்குரேஸ்வரரையும் பிரேமாம்பிகையும் தரிசனம் பண்ணிக்கணும். உடல் ஊனத்துக்காக மட்டும் இல்லை, நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி போன்ற மன ஊனங்களும் நிவர்த்தி அடையணும், இல்லாம போகணும்னு சொல்லி நம்ம அங்குரேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.